தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை ரிஷபராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். ரிஷபராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு, ரிஷபராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானது பயிற்சி உங்க வாழ்க்கையில எது போன்ற ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றார் என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ரிஷபராசி நண்பர்களே, வாழ்க்கையில எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிறத தாண்டி இப்படிதான் வாழணும் அப்படின்ட்டு ஒரு வரைமுறையோட வாழக்கூடியவங்க தான் ரிஷபராசி நண்பர்கள். பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் இந்த ராசியில பிறந்து விட்டால் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தையும் மதிப்பையும் மரியாதையும் பெறக்கூடிய ஒரு பலம் உண்டு. 9 கிரகங்களில் பணம், புகழ், தன்னுடைய அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை எல்லாத்தையும் உயர்த்தக்கூடிய ஒரு பலம் சுக்கிர பகவானுக்கு மட்டுமே உண்டு. செல்வந்தனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானே உங்களுடைய ராசிக்கும் அதிபதியாக வருகிறார். சந்திரன் இந்த ராசியில் உச்சம் பெறக்கூடிய ஒரு விதியை பெறுகிறார். இவ்வளவு ஒரு அதி நுட்பமான ஒரு ராசியில் பிறந்து கடந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ஒரு சவால்களையும் ஒரு போராட்டங்களையும் ஒரு ஏமாற்றங்களையும் ஒரு துரோகங்களையும் நீங்க சந்திச்சீங்க அப்படின்னா அந்த சொல்லுக்கு மிகையாகாது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஜென்மத்தில் குரு பகவான் நின்றார். அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டு அப்படிங்கக்கூடிய சொல்லுக்கிணங்க ஜென்மத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அவர் அஷ்டமாதிபதி, 8ஆம் பாவகாதிபதி. தனது ராசியில் நின்ற அந்த காலகட்டம் தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத போராட்டம், குடும்ப ரீதியாக பிரிவினைகள், தொழில் ரீதியாக தடைகள், அரசியல் அரசாங்கம் என்று சொல்லக்கூடிய உயர் பதவியில் இருந்தவங்க கூட நிலைகுலந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், தனது தகுதிக்கு மீறிய தேவையில்லாத ஒரு வீண் பேர் வந்துருச்சுங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை, துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க. எதிரிகள் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா துஷ்பிரயோகம் பண்ணியிருப்பாங்க. தன்னுடைய ஒரு பலம் என்ன அப்படின்னு தெரிந்து போராடக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசி நண்பர்கள். ஆனால் தனது பலத்தை முழுதும் பயன்படுத்தியும் கூட ஒன்றும் பெரிய லெவல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியல. எல்லாருமே சொல்றாங்க இந்த ராசியில பிறந்தா மிகப்பெரிய செல்வாக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. ஆனா போராட்டம் மட்டும்தான் அங்க வாழ்க்கையில இருக்குதுங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைகுலைந்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டமே ஜென்ம குரு உங்களுக்கு கொடுத்தார். இந்த ஒரு காலகட்டத்தில் ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் இரண்டாம் பாவகத்திற்கு இடம் பெயர்கிறார்.
அதே போல இந்த இரண்டாம் பாவகத்தில் நின்ற குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாத்தையும் நீங்க எதையெல்லாம் கடந்த காலகட்டங்களில் இழந்தீங்களோ அதெல்லாம் திரும்ப பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமே இந்த 2025 மே மாதம் 15ஆம் தேதி முதல் ஆரம்பம். யாருக்கெல்லாம் நீங்க ஒரு பதிலடி கொடுக்கணும்னு நினைச்சீங்களோ, யாருக்கெல்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் சாதிச்சு காமிக்கணும், நான் ப்ரூவ் பண்ணணும் என்னுடைய டேலண்ட் அப்படின்னு நீங்க நினைச்சீங்களோ, அவங்க முன்னாடி தலைமுந்து நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்க போகின்றது. அடிப்படையான காரணம் என்ன விரிவா பார்க்கலாம். குரு பகவான் இரண்டாம் பாவகத்தில் இருக்கின்றார். அந்த இரண்டாம் பாவகம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தனத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதே போல உயர் அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு ஸ்தானம், கல்விக்கான ஸ்தானம், தன்னுடைய குடும்பஸ்தானம் என்று சொல்வோம். அதை விட மிக முக்கியம் தன்னுடைய வாக்கு ஸ்தானம் என்று சொல்வோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஒரு சொல்லுக்கு இருக்கக்கூடிய ஒரு பலம் வேற எதுக்குமே கிடையாதுங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு உயிர் இருக்கு. அடித்த அடியை கூட மறந்து விடலாம், பேசிய வார்த்தைகளை மறக்க முடியாது. என்ன ரெண்டு அடி கூட அடிச்சிருந்தா நான் ஏத்திருப்பேங்க, ஆனா என்ன அனாவசியமா பேசிட்டாங்க. இந்த வலிகள் இந்த வார்த்தையினால பிறக்கப்படக்கூடியது. ஆக இந்த வாக்குஸ்தானத்தில் இந்த குரு பகவான் நிற்கின்றார். யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உங்களை துச்சமென மதித்தார்களோ, யாரெல்லாம் உங்களை அசிங்கப்படுத்தினாங்களோ, அவங்க முன்னாடி நீங்க ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலத்தை வாக்குஸ்தானத்தில் நின்று, செல்வஸ்தானத்தில் நின்று குரு பகவான் கொடுக்கின்றார். இந்த குரு பகவானது பார்வை மிக பலம் வாய்ந்தது. குரு பார்க்க கோடி பரிவர்த்தனை, குரு பார்க்க கோடி நன்மைகள். ஏன்னா குருவுடைய பலம் அந்த அளவுக்கு பார்வையில கொடுப்பார். தனது ராசிக்கு இரண்டாம் பாவகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு குரு பகவான் ஒரு வருட காலம் அந்த ஸ்தானத்தில் அவர் இருக்க போகிறார். ஆக இந்த ஒரு வருட காலகட்டம் என்பது உங்க வாழ்க்கையில மிக முக்கியமான காலகட்டமாக நினைச்சு உங்களுடைய முயற்சியை நீங்க பலப்படுத்தும் பொழுது கண்டிப்பா நீங்க சாதனையாளரா மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. நீங்க பட்ட வலிகளுக்கும் அவமானங்களுக்கும் வேதனைகளுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சில நம்பிக்கை துரோகங்களுக்கும் நீங்க ஒரு பதிலடி கொடுப்பீங்க. குரு பகவான் பாருங்க, இரண்டாம் பாவகத்தில் நின்று அவரது ஐந்தாம் பார்வையாக உங்களது ஆறாம் பாவகத்தை பார்க்கின்றார். ரண ருண ரோக சத்துரு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தனது வாழ்க்கையில் ஏற்பட்ட அவமானங்களை தாண்டி நீங்க ஜெயிக்க முடியும். ஏன்னா ஒரு மனிதன் சிறப்பா செயல்படுவதும் அல்லது நிலைகுலந்து போவதற்கும் அடிப்படையான பாவகம் ஆறாம் பாவகம். இந்த ஆறாம் பாவகம் செயல்படக்கூடாது, இது ஒரு நெகட்டிவான பிளேஸ். அதையும் தாண்டி இந்த ஆறாம் பாவகம் என்பது கடனை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், நோயை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், அவமானங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், தனது வாழ்க்கையில் தடைகளை உருவாக்கக்கூடிய ஸ்தானம். நீங்க எவ்வளவு திறமையா போராடி இருந்தாலும் கூட உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தடங்களா கடந்த காலகட்டம் இருந்தது.
அந்த தடங்களை தனது குரு பகவானது பார்வையின் மூலம் ஆறாம் பாவகத்தை பார்ப்பதால் அவர் அந்த இடத்தை பலப்படுத்துகிறார். ஒரு சுபகிரகம் ஆறாம் பாவகத்தை பார்ப்பது என்பது மிக சிறப்பு. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட உங்களுக்கு இயற்கையில் அவர் சுபகிரகமாக வருகிறார். இயற்கை சுபராகிய குரு பகவானது பார்வை ஆறாம் பாவகத்திற்கு படும் பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள், திடீர் திருப்பு முனைகள் உங்க வாழ்க்கையில நடக்கும். நீங்க நிறைய அவமானப்பட்டுட்டீங்க, நிறைய வாழ்க்கையில இழந்துட்டீங்க, நம்பிக்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையை நீங்க வந்து உருவாக்கிட்டோமோ, நம்ம வாழ்க்கையில நம்ம இதுக்கு மேல சாதிக்கவே முடியாதோ அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இழந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. யாரெல்லாம் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்கன்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு இவங்களாக அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டு போற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. யாருக்காக நம்மெல்லாம் விழுந்து விழுந்து பாடுபட்டோமோ, குறிப்பா குடும்பம் தான் தனது வாழ்க்கை, குழந்தைகள் தான் தனது மிகப்பெரிய ஒரு செல்வம், உறவுகள் தான் தன்னுடைய ஒரு பலம் அப்படின்னு நினைச்சு நீங்க வாழ்ந்திருப்பீங்க. இந்த ரிஷபராசியில பிறந்த ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தன்னை மற்றவர்களுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு குணம் பொருந்தியவர்கள். ஏன்னா சந்திரன் உங்க ராசியில உச்சம் பெறுவார். தாய்மையான ஒரு கிரகம் சந்திரன், ஒளி கிரகம் என்று சொல்லலாம். இந்த ஒளி கிரகமாகிய சந்திரன், தாய்மையான கிரகமாகிய சந்திரன் உங்க ராசியில் உச்சம் பெறுவதால் நீங்க பாருங்க, உங்களுக்காக நீங்க வாழ்ந்த வாழ்க்கையை காட்டிலும் கூட நீங்க மற்றவங்களுக்காகவே வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்றதுல கண்டிப்பா வந்து மிகையாகாது. அடுத்தவங்களுக்காக விழுந்து விழுந்து பாடுபட்டிருப்பீங்க. ஆனா அவங்க எல்லாருமே உங்களை ஒரு கட்டத்துக்கு மேல உங்களை துச்சமா தூக்கி போட்டு போயிருப்பாங்க. அந்த வலிகள். அதே போல நீங்க யாருக்கெல்லாம் உண்மையா இருந்தீங்களோ அவங்க கிட்ட இருந்து நீங்க ஒரு துரோகத்தை பார்த்திருப்பீங்க. நீங்களா எனக்கு இப்படி பண்ணீங்க, நீங்களா இப்படி என்னை ஏமாத்துனீங்க, நீங்களா என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, நீங்களா என்னுடைய பணத்தை இப்படி அபகரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் கொடுத்திருக்கும். கண்டிப்பாக அந்த ஒரு துரோகத்திற்கு ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு பலமே ஆறாம் பாவகத்தை குரு பார்க்கின்ற ஒரு காலகட்டம். அதே போல தன்னுடைய வாழ்நாள்ல எல்லா செல்வங்களையும் விட நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லக்கூடிய அந்த உடல் ஆரோக்கியம் கடந்த காலகட்டங்களில் பலகீனம். சார் நல்லா இருந்த திடீர்னு ஹெல்த் இஷ்யூ, கண்டிப்பாக இந்த நேரத்துல உடல் ரீதியா இருந்த ஒரு சில ஒரு பாதிப்புகள் நிவர்த்தியாகும். அதையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு சவாலா இருந்தது கடன் சுமை. ரிஷபராசி நண்பர்கள் சந்தித்த ஒரு சவால்ல மிகப்பெரிய ஒரு சவால் இன்னைக்கு வரையும் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. கடன், கடன் மேல கடன் பட்டு யார்கிட்ட எல்லாம் நம்ம வட்டிக்கு வாங்கக்கூடாதோ எல்லா இடத்துலையும் வாங்கி கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. நல்லா போயிட்டு இருந்த ஒரு தொழில் டோட்டலா முடங்கிருச்சுங்க, எதையுமே சாதிக்க முடியல. என்னுடைய ஒரு மதிப்பு மரியாதை எதுல இழந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நம்பிக்கை நாணயத்துல இழந்துருவோங்கிற ஒரு நிலையை கடந்த காலகட்டத்தில் நான் சந்திச்சுட்டேன். பெரிய லெவல்ல கடன் படும் போது கூட என்னுடைய மனசுக்குள்ள ஒரு கலக்கம் இல்லை. ஆனா சின்ன தொகை தான், என்னால் திருப்பி கொடுக்க முடியல. நான் எந்த அளவுக்கு மனம் உளைச்சலா இருக்கிறேனோ அதை விட வெளியே சொல்ல முடியாத ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த கடன் சுமையிலிருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க.
நீங்க யாருக்கு முன்னாடி உங்க நம்பிக்கை நாணயத்தை காப்பாற்ற நினைச்சீங்களோ அவங்க கிட்ட கண்டிப்பா உங்களுக்கு நம்பிக்கை நாணயத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதையும் தாண்டி வழக்குகள்ல சிக்கி தேவையே இல்லாத வழக்குகள், சார் எனக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லை, ஆனா என் மேல எனக்கு ஒரு கேஸ் ஃபைல இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கும். கண்டிப்பாக வழக்குகள் தீர்வுக்கு வரும். குடும்ப ரீதியா நல்லா இருந்த ஒரு குடும்பம், ஜென்ம குரு மிகப்பெரிய ஒரு சவால் குடும்பத்துல கொடுத்திருப்பார். கணவனுக்கு ஒரு மனைவியை ஒரு புரிதலாக கொடுத்திருக்க மாட்டார், மனைவிக்கு ஒரு கணவனை புரிதலாக கொடுத்திருக்க மாட்டார். இது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே சம அளவு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இதுல ஆண்கள் தான் பாதிக்கப்பட்டுட்டாங்கல்ல, பெண்கள் பாதிக்கப்படல அப்படி சொல்லவே முடியாது. பெண்ணாக ரிஷபராசியில் இருந்தால் கண்டிப்பா ஆணால பாதிப்பு, ஆண்களாக இருந்தால் பெண்களால பாதிப்பு. எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்க ஒரு விசுவாசமா நேசிச்சீங்களோ அந்த அளவுக்கு அவங்க கிட்ட இருந்து ஒரு சில வலிகளையும் வேதனைகளையும் நீங்க அடைஞ்சிருப்பீங்க. நிறைய குடும்பங்கள் இதுல பிரிவினைகள் கூட கொடுத்திருக்கும். அந்த நேரத்துல கண்டிப்பாக இருந்த ஒரு மனவேதனையும் மன உளைச்சலையும் ஒரு உங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லக்கூட ஒரு நல்ல உறவுகள் இருந்திருக்காது. 1000 போன் வரும். நம்ம நார்மலா இருக்கும்போது, துக்கத்தில் இருக்கும்போது நமக்காக யாராவது ஒரு ஆறுதலுக்காக ஒரு வார்த்தை பேசுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து இரவு முழுசும் தூக்கத்தை இழந்து இருந்தவர்கள் நிறைய பேர். இழந்து ஏதாவது ஒரு போன் கால் வந்தா நமக்கு ஒரு நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் நிறைய பேர் இந்த தனிமை, அந்த விரக்தி இதுல போராடிட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக குடும்ப ரீதியான சிக்கல்கள் தீர்வுக்கு வரும். அதே போல இந்த குரு பகவான் பாருங்க, எட்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். எட்டாம் பாவகம் என்பது அவமானம், எட்டாம் பாவகம் என்பது கண்டம், எட்டாம் பாவகம் என்பது மிகப்பெரிய நம்மளுடைய உடல் ரீதியா வரக்கூடிய ஒரு சில நோய்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், விபத்துகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் குரு பகவானது பார்வை இருப்பதால் உங்களுடைய அவமானங்களும் கஷ்டங்களும் உங்களுடைய ஒரு போராட்டங்களும் ஒரு தீர்வுக்கு வரும். இதைவிட எட்டாம் பாவகம் என்பது எந்த அளவுக்கு நம்ம நெகட்டிவா எல்லா ஜோதிடரும் சொல்றாங்களோ அதையும் தாண்டி அதுல ஒரு உன்னதமான ஒரு பலனும் உண்டு. எட்டாம் பாவகமே திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வரவு. சார் நான் என் லைஃப்ல இது நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை சார், இது ஒரு மெடிக்கல் மிராக்கலா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த ஒரு விஷயங்கள் நிறைய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அதி உன்னதமான ஸ்தானம் எட்டாம் பாவகம். இந்த எட்டாம் பாவகத்தை குரு பார்ப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில திடீர் பண வரவுகள், நான் இழந்துட்டேன் சார், நிறைய இழந்துட்டேன் என்னுடைய வாழ்க்கையில, இனி இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, என்னுடைய ஒரு பணம் எனக்கு வந்துட்டாலே போதும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா இழந்த பொருட்கள் மீண்டும் திரும்ப பெறுவீங்க. அதே மாதிரி இழந்த குடும்பங்கள் வந்து ஒண்ணு சேரும், பிரிந்த உறவுகள் வந்து ஒண்ணு சேரும், பிரிந்த நட்புகள் வந்து ஒண்ணு சேரும், இழந்த தொழில் முறை மீண்டும் உங்க கைக்கு வந்து சேரும். அதே தாண்டி இந்த எட்டாம் பாவகம் என்பது திடீர் அதிர்ஷ்டம். நான் சொன்ன மாதிரி இப்போ உங்களுக்கு இந்த 1 இயர்ல ஏதாவது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு பலம் உண்டு. அதையும் தாண்டி குரு பகவானது 9ஆம் பார்வையாக 10ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். நிறைய பேருக்கு தொழில் ரீதியான சவால், அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்க, அரசு துறையில் இருக்கக்கூடியவங்க, தனியார் நிறுவனத்துல வேலை செய்யக்கூடியவங்க, சுய தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த 4 கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் தனது தகுதிக்கு ஒரு இழுக்கு, தன்னுடைய வளர்ச்சிக்கு ஒரு தடங்கள், தனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு வாய்ப்புகள் மற்றவங்களுக்கு போகுது, நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவுமே எனக்கு சரியா இல்லை. ஸோ கடந்த காலகட்டங்கள்ல இந்த ரிஷபராசி நண்பர்கள் 3 வகையில பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஒன்னு தொழில், மற்றொன்று தன்னுடைய கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை இழந்தது, மூன்றாவது கடன், பகை, நோய். இந்த 3 விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலா இருந்திருக்கும். இந்த மூணையும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த 3 விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்போ சாதிக்க போறீங்க. இந்த நேரத்தில் நீங்க பெரிய லெவல்ல ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகின்றது. ரிஷபராசி நண்பர்களே, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா 10ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த சனி பகவான் 11ஆம் பாவகத்தில் இடம்பெயர்ந்து 2.5 ஆண்டு காலகட்டம் அங்கு முழுமையாக ஆட்சி பண்ண போகிறார். அப்போ தனது ராசிக்கு தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 11ஆம் பாவகத்தில் லாபஸ்தானத்தில், அதே போல லாபஸ்தானாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் 2ஆம் பாவகத்தில். இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களுடைய முயற்சிகளை நீங்க இந்த நேரத்துல நீங்க பலப்படுத்தும் பொழுது எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா இருந்ததோ எல்லாமே பாசிட்டிவா மாறும். ஒரு ஜாதகத்தை நம்ம ஏன் பார்க்கிறோம், எதுக்காக பார்க்கிறோம்? வாழ்ந்த வாழ்க்கையை காட்டிலும் கூட வாழக்கூடிய வாழ்க்கை எனக்கு நல்லா இருக்குமா? ஒரு சிறந்த ஜோதிடராக இருந்தா இதை நிர்ணயம் பண்ணி சொல்லணும். உங்களுக்கு இந்தந்த காலகட்டத்துல கஷ்டம் இருந்ததுங்க, அந்த கஷ்டத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். இதுதான் இதுவரையும் வாழ்ந்த வாழ்க்கை என்ன, இனி நான் வாழப்போற வாழ்க்கை என்ன, இதுதாங்க jothidam. எளிமையா சொல்லலாம். சோ இந்த காலகட்டத்துல பாருங்க, உங்களுக்கு இதுவரையும் இழந்த இழப்புகளை சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். இது வந்து உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக மிக துல்லியமாக நம்ம கணிக்கலாம். தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 11ஆம் பாவகத்தில், அதை தாண்டி தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் 2ஆம் பாவகத்தில். இவர் 2ஆம் பாவகத்தில் அமர்ந்தது மட்டும் இல்லாமல் 6, 8 இந்த 2 பாவகத்தையும் அவருடைய வசம், அவருடைய டேக் ஓவர் பண்ணிக்கிறார். அவர் 6, 8 குரு பகவானது கண்ட்ரோலுக்கு போயிட்டா அந்த இடம் செயல்படாது. அப்போ நமக்கு நெகட்டிவ்ங்கிறது இந்த நேரத்துல இல்லை. நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த புது விஷயங்கள், புதிய தொழில் முயற்சிகள், புதிய உறவுகளை அமைக்கிறது, அல்லது வெளிநாடு போறது, அல்லது வெளி மாநிலம் போறது, அயல்நாட்டு சார்ந்த ஒரு தொழில் செய்கிறது, கடல் சார்ந்த ஒரு தொழில் செய்கிறது, ஆகாயம் சார்ந்த ஒரு தொழில் செய்கிறது, எனி பிசினஸ் எதுவாக இருந்தாலும் துணிந்து செய்யலாம். உங்களுக்கு பணம் நிரந்தரமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நிலையான செல்வாக்கு. சார், இந்த காலகட்டத்தில் நீங்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தொழிலாக இருந்தாலும், எடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகளாக இருந்தாலும், முக்கிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் மிக பிரமாதமான முறையில நீங்க சாதிக்க போறீங்க. அதையும் தாண்டி உங்க வாழ்க்கையில, குழந்தைகளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, ஸோ அவங்களுடைய எதிர்காலம் கூட இந்த காலகட்டத்தில் ஒரு அற்புதமான முறையில் மேன்மைக்கு வரக்கூடிய ஒரு அதி உன்னதமான காலகட்டமாக ரிஷபராசி நண்பர்களே, இழந்த இழப்பை, நீங்க சந்திச்ச அந்த நம்பிக்கை துரோகங்களை, நீங்க பட்ட அவமானங்களும் வலிகளும் வேதனைகளும் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு தீர்வுக்கு வரப்போகின்றது. இந்த நேரத்துல உங்களுடைய முயற்சியை சரியான முறையில பலப்படுத்துங்க. கண்டிப்பா நீங்க ஒரு பெரிய இலக்கை அடைவீங்க. உங்க வாழ்க்கையில இப்ப நீங்க பார்த்துக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, திசா புத்தி சாதகமாக இருக்கின்றதா? நிறைய நண்பர்கள் இந்த இதுல ஏமாற்றப்படுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜோதிடத்து மேல ஒரு அதிருப்தி வர்றதுக்கு காரணம் என்னன்னா, எல்லாம் நல்லதா சொல்றாங்க சார், ஆனா எங்களுக்கு ஒன்றும் பெருசா நடக்கிறது இல்லை. அதுக்கு ஒரு அடிப்படையான காரணம் உண்டுங்க. திசா புத்தி நமக்கு சாதகமா இருந்து விட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கோச்சார பலன் பிரமாதமான முறையில வேலை செய்யும். சார் திசா புத்தி சாதகமா இல்ல, அப்ப இந்த பலன் நடக்காதா? 100% அப்படி கிடையாது. அந்த திசா புத்தியை சாதகம் பண்ணிக்கிறதுக்குரிய எளிய பரிகார நிவர்த்திகள், எளிய ஆலய வழிபாடு, எளிய ஒரு அன்னதான வழிபாடு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல எளிமையான பரிகாரங்கள். அந்த மாதிரி பரிகாரங்கள் எடுக்கும் பொழுது சாதகம் இல்லாத திசா புத்திகளும் நமக்கு சாதகமாக அமையும். அதே போல இந்த கோச்சார பலன் நமக்கு சாதகமான முறையில அமையும். ஆக ரிஷபராசி நண்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க மென்மேலும் வளரணும் அப்படின்னு நான் நினைச்சு இந்த நேரத்துல எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்க பண்ண வேண்டியது, இப்போ நமக்கு திசாபுத்திகள் சாதகமா இருக்கான்னு உங்க ஜாதகத்தை துல்லியமான ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து நீங்க பாருங்க. அதே போல நீங்க எங்கிட்ட பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் நீங்க அனுப்புங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்களுக்கான பலனை நீங்க துல்லியமா தெரிஞ்சு இனி அடுத்த இலக்கு நோக்கி நீங்க பயணம் பண்ணுவீங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்துணை கஷ்டங்களையும் முறியடித்து உங்களை ஒரு வெற்றியாளராக மாற்ற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.